இந்த வீடியோவில் நம்ம சப்மிட் பண்ணக்கூடிய ஃபார்ம் SIR ஃபார்மில் அடித்தல் திருத்தல் இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமா நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு தான் வந்து அதை பற்றி வந்து தேர்தல் ஆணையமே வந்து தகவலை கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, எழுதியிருக்கீங்க, எழுதுனது தப்பாயிருச்சு, இப்போ நான் அதை என்ன பண்ணணும், அடிச்சுட்டு எழுதலாமா, இல்லை ஒயிட்னர் வச்சு அதை அழிச்சிட்டு அதுக்கு மேலே எழுதலாமா, இந்த மாதிரி நிறைய கேட்டிருக்கீங்க. சிலர் வந்து அடிச்சுட்டு எழுதிட்டீங்க ஏற்கனவே, அதனால இந்த ஃபார்ம் ரிஜெக்ட் ஆயிருமாலாம் கேட்டிருக்கீங்க. நான் இப்போ வந்து அதுக்கு ப்ரூஃபையும் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பதில் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரூஃப் போடுறேன். முதல் கேள்வி வந்து, எனக்கு வேற ஃபார்ம் கொடுப்பாங்களா, இந்த ஃபார்ம் என்ன ஆயிடுச்சு, அடிச்சிட்டேன், எழுதி வந்து தப்பாக எழுதிட்டேன், அதனால எனக்கு புது ஃபார்ம் கொடுப்பாங்கன்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு இல்லையாமா. நமக்கு கொடுத்த அந்த ரெண்டு ஃபார்ம் தான் நமக்கு அவங்க கொடுத்தது. அதுக்கப்புறம் இனி நம்ம கேட்டோம்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால புது ஃபார்ம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால பழைய ஃபார்ம் இப்போ நம்ம கொடுத்துருக்காங்கல்ல, கையில் இருக்கிற அந்த ரெண்டு ஃபார்மு, அதில் நம்ம ஏதாவது அடித்தல் திருத்தல் இருந்தாலும் அது தெளிவாக இருந்தால் அதை ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு ஃபார்ம் வேற கிடைக்குமா, நம்ம வந்து கேட்க முடியுமா, இல்லை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடியுமா, எப்படி நாங்கள் எடுக்கிறது ஃபார்மை அப்படின்னு கேட்குறாங்க. நாம் ஃபார்மெல்லாம் எடுக்க முடியாது, அவங்களும் கொடுக்கவும் மாட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஃபார்மில் அடித்தல் திருத்தல் இருந்தாலும் தெளிவாக வந்து எழுதிட்டாவே அதை வச்சு அந்த ஃபார்ம் வந்து அக்செப்ட் ஆயிரும், ரிஜெக்ட் ஆகாது. அதே சமயத்தில் ஆன்லைனில் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு ஃபார்மு அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் என்ன பண்ணிடலாம், புக் பண்ணிக்கலாம். அதாவது ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடியாது, ஆன்லைனில் ஃபார்மை போய் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் சப்மிட் பண்ணிக்கலாம். இப்போவே நிறையா பேர் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதை பற்றி கேட்குறாங்க. ஏன்னா வந்து நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வாங்குற முடியாது, வெளிநாடுகளில் இருப்பாங்க, வெளியூரில் இருப்பாங்க. அவங்களாம் வந்து இப்போ அவசரத்துக்கு அந்த ஊருக்கு வந்து வாங்க முடியாதுங்கிறதுனால ஆன்லைனில் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப டேமேஜ் ஆனவங்க ஆன்லைனில் பண்ணலாம். மற்றபடி அடித்தல் திருத்தல் அந்த ஒயிட்னர் வச்சு அழிக்கிறத கூடும்னு சொல்லி தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது தகவல் வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சியிலேருந்து என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களும் சொல்லியிருக்காங்க அடித்தல் திருத்தல் ஏற்படுவதின் காரணமாக அந்த ஃபார்ம் ரிஜெக்ட் செய்யப்படாது. அந்த ஃபார்ம் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அடித்தல் திருத்தல் இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய பிஎல்ஓக்கு புரிஞ்சா போதும். அதனால நீங்கள் யார்கிட்ட கொடுப்பீங்கன்னா அவர்கிட்ட சொல்லி கொடுக்கணும், இப்படி எழுதிட்டேன் சார் தெரியாம, அதனால நான் அடிச்சுட்டு எழுதியிருக்கேன், இதுதான் கரெக்டான தகவல்னு சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்க. இந்த ஃபார்மில் இருக்கிறத கம்ப்யூட்டருக்குள்ளே கொண்டு போகணும் அவங்க. அப்போ கம்ப்யூட்டருக்குள்ளே கொண்டு போகும்போது அவங்களுக்கு அது புரிஞ்சு கரெக்டாக கம்ப்யூட்டருக்குள்ளே கொண்டு போயிட்டாவே உங்கள் ஃபார்ம் என்ன ஆயிரும், சக்ஸஸ் ஆயிரும். இப்போ நான் இந்த தகவலை எங்கிருந்து சொன்னேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, அஃபிஷியலாக வெளியே வந்தது தான். அதனால தான் நம்ம இந்த தகவலை சொல்லியிருக்கோம். நிறைய பேர் இதை தான் வந்து கமெண்ட்ல வந்து டவுட்டாக கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறோம்.